Hi hello guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு horror story தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு சின்ன horror story தான். நான் வந்துட்டு ஒரு வெப்சைட்லேருந்து ஹாரர் ஸ்டோரிஸ் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தானே, அதுலேருந்து எடுத்த ஒரு ஸ்டோரி தான். இது வந்துட்டு ஒரு மூச்சு விடுற ஒரு வீடை பற்றின ஒரு ஸ்டோரி தான். அதில் வந்துட்டு நம்ம கேட்க கேட்க நிறைய ஸ்டோரிஸும் வந்துட்டுருக்கு கைஸ். அதில் வந்துட்டு நிறையாவே இருக்குது. நான் அதுலேருந்து ஒரு ஒரு ஸ்டோரிஸாக கலெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு போட போகிறேன். இது வந்துட்டு சின்ன வீடியோவாக தான் இருக்க போகுது. நம்ம இப்போ அதை பார்க்கலாமா? அதில் வந்துட்டு ராகுல், ராகுல் அக்காங்கிற ரெண்டு கேரக்டர் வராங்க. ஒரு கிராமத்துக்குள்ளே வந்துட்டு வீடு வந்துட்டு மூச்சு விடுதுன்னா உங்களை நம்ம பகல்லலாம் ஃபுல்லாக நார்மலாகவே இருக்குமா, நைட் நேரத்தில் வந்துட்டு அந்த வீடு வந்துட்டு மூச்சு விடுமா. இப்போ எப்படி நான் அதை சொல்கிறது, எனக்கு அதுக்கான மீனிங் தெரியல. நான் சொல்கிறத வச்சுட்டு நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. பகலில் ஃபுல்லாக ஒரு கிராமத்தில் வந்து 30 வருஷமாக அந்த கிராமமே ஒதுக்கி வச்சுட்டாங்களா. அந்த ஊருக்கு அந்த கிராமம் பர்டிகுலராக ஒரு 30-40 வீடு இருக்குன்னா அந்த கிராமத்தையே ஃபுல்லாக ஒதுக்கி வச்சுட்டாங்களா அந்த ஒரு வீட்டுனால. அப்போ சிட்டிலேருந்து 2 பேர் வந்திருக்காங்க, ராகுல், ராகுலோட அக்கான்னு சொல்லிட்டு 2 பேர் வந்துருந்துருக்காங்க. அந்த பொண்ணுக்கு வந்துட்டு ஏற்கனவே அந்த கிராமத்தை பற்றின ஸ்டோரிஸ் வந்து தெரிஞ்சிருந்துருக்கு. அந்த பையன்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நைட்டு டைமில் மட்டும் அந்த கிராமத்து சைடு போகாதீங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து போகாதீங்க, பகல் டைமில் போங்க, நார்மலாக சுற்றுங்க, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பையனை கேட்டிருக்கான், ஏன் இந்த மாதிரி போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, என்ன இருக்குது, நமக்கு வந்துட்டு ஒரு உள்ளார தோன்றல, ஆர்வம் தோன்றல, அந்த மாதிரி தோன்றோன்னே இந்த பையனை கேட்டுகிட்டே இருந்திருக்கான். அதுக்கப்புறம் அந்த அக்காவும் சொல்லியிருந்திருக்காங்க, இந்த மாதிரி அந்த ஊருக்குள்ள வந்து அந்த கிராமத்துல வந்துட்டு ஒரு வீடு இருக்கு, நைட்டு 12 மணி ஆயிடுச்சுன்னா அந்த வீட்டுக்கு உயிர் வந்துட்டு மூச்சு விடுற சவுண்ட் கேட்கும், யாராவது போயிட்டாங்கன்னா அந்த வீட்டுல இருந்து திரும்பி வரமாட்டாங்க, அந்த மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. இந்த பையனும் அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை, நான் போயிட்டு நிரூபிச்சு காட்டுறேன் அந்த மாதிரி சொல்லிட்டு இந்த பையனும் என்ன செஞ்சு நைட்டே என்ன பண்ணியிருக்கான், அவங்க அக்கா அவ்வளோ சொல்றாங்களா, போகாத போகாத ராகுல் போகாத ராகுல் இந்த மாதிரி நிறைய சொல்லியிருந்திருக்காங்க. இருந்தாலும் இந்த பையன் கேட்கவே இல்லை. ஆர்வ கோளாறுல அந்த பையனும் போயிட்டானா. கரெக்டாக 12 மணி ஆகுதான், 12:06 12:07 இந்த மாதிரி டைம் போயிட்டே இருக்கிறான். 12 மணி வரைக்குமே நார்மலாக தான் இருந்துச்சு. வீட்டுக்குள்ளேயும் போயிட்டானா நார்மலாகவே இருந்துச்சு. 12:06 12:10 இந்த டைம் போகிறப்ப உள்ளன்ட்டு மூச்சு விடுற சவுண்ட், சுவருலாம் செவுரு இருக்குல்ல, இந்த மாதிரி செவுரு இருக்குல்ல, அது வந்துட்டு மூச்சு விடுறோன்னா எப்படி சவுண்ட்ஸ் நம்ம இப்படி போயிட்டு போயிட்டு வரப்போ ஒரு காற்று சவுண்டு வருது, அந்த மாதிரி சவுண்டு வந்திருக்கு. அந்த பையனுக்கு திக்குன்னு ஆயிருக்கு, உள்ள திக்குன்னு ஆயிருந்திருக்கு. உள்ளன்ட்டு எதுக்கு ராகுல் நீ இப்படி பண்ண, நீ பெரிய தப்பு பண்ணிட்ட, அந்த மாதிரி அந்த வீட்டு செவுருலேருந்து சவுண்ட் கேட்டிருக்கு. இந்த பையனுக்கு ஒன்றுமே பண்ண முடியல, ஒரு மாதிரி ஹார்ட் பீட்லாம் ரொம்ப எகிரி போயிருச்சான். சுற்றி சுற்றி பார்த்துருந்துருக்கு. அந்த வீடு சொல்லியிருந்திருக்கு, இந்த வீட்டுக்குள்ளே வர உயிரில் ஒரு உயிர் தான் வெளியில போக முடியும், இன்னைக்கு நீ வந்துட்ட, நீ திரும்பவும் வெளியில போக முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே அவங்க அக்காவுமே வெளியில போயிட்டு அந்த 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 டைம்ல அந்த வீட்டுக்குள்ளேயே போயிட்டு பார்க்கலையாம். இந்த பையனுக்கு என்ன நடந்துச்சு என்ன ஆனிச்சு எதுவுமே தெரியலையா கைஸ். அதுக்கப்புறம் விடிஞ்சு இந்த கிராம மக்கள் எல்லாருமே கூப்பிட்டுட்டு அவங்க அக்கா போயிருந்திருக்காங்க.
வீட்டுக்குள்ளே, இந்த வீட்டுக்குள்ளே தானே வந்தான், அந்த வீட்டுக்குள்ளே இருக்கானா என்னன்னு பார்க்கறதுக்காக வீட்டுக்குள்ளே போயிருந்துருக்காங்க. ஆனால் அங்கே யாருமே இல்லை. உள்ளார வந்துட்டு அந்த பையன் அவன் இருக்கிறது தெரியுது. ஆனால் உயிர் இந்த கண்ணாடியில் ஏஞ்சி பார்க்குறோன்னு நம்மளோட இந்த பிரதிபலிப்பு இருக்குல்ல, நம்மளோட உருவம் வந்துட்டு கண்ணாடியில் இப்படி நம்ம பார்க்குறோன்னா அது வந்துட்டு கண்ணாடியில் அந்த உருவமே இல்லையா. ஆனால் அவனோட ஆன்மா வந்துட்டு அங்கே சுற்றிட்டு இருக்க மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகுது. அங்கே தான் இருக்கிறான். அவன் பேசுறது வந்துட்டு அங்கே உள்ள யாருக்குமே கேட்கலையா. ஆனால் அவன் இருக்கிறான். ஆனால் அந்த கண்ணாடியில் பார்க்குறோன்னா அவனோட ரிப்ளைஸ் வந்துட்டு தெரியவே இல்லையா கைஸ். இது வந்துட்டு நான் ஒரு வெப்சைட்லேருந்து எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க கிராமத்தில் உள்ள யாருக்குமே எதுவுமே புரியலையா. இதோட அந்த ஸ்டோரி வந்துட்டு முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி ஸ்டோரிஸ் வேணால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதில் வந்துட்டு நிறையவே ஸ்டோரிஸ் வருது. நான் நிறையா அதில் வந்துட்டு நல்ல நல்ல ஸ்டோரிஸ்லாம் எடுத்து உங்களுக்கு போகிறேன். உங்கள் லைஃப்லேயும் இந்த மாதிரி ஹாரர் இன்சிடென்ட் வந்து நடந்துச்சுன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye guys. வெயில் வந்துட்டு தாங்க முடியல, நான் வெளியில் உட்காந்துருக்கேன். எனக்கு வந்துட்டு சடவுன் கொடுத்துட்டாங்க. வீடு ஃபுல்லாகவே ரொம்ப இருட்டாக இருக்குது. இந்த சைடு வந்துட்டு மிஷின் கட் பண்ணிட்டு இருக்காங்க. நெல் கட் பண்ணுற வேலை போயிட்டுருக்கு. ஃபுல்லாக காற்று சவுண்ட் கேட்குது. அதனால சவுண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. நான் எந்த ஒரு மைக்குமே எதுவுமே யூஸ் பண்ணல. நார்மலாக மொபைலை வச்சு தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்துட்டு மொபைல் மைக் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது கைஸ். சரி கைஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye guys.